கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்கு மூன்று. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். Isaiah fifty four verse three. For you shall expand to the right and to the left. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே ஈசாக்கு பெலிஸ்தியரின் தேசத்திலே போய் வாசம் பண்ணினான். வறட்சியான காலத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான். கர்த்தரை உறுதியாய் அவன் பற்றி இருந்தபடியால் நூறு மடங்கு பலனடைந்தான். ஆம், வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகினான். அதைக் கண்டு பெலிஸ்தியர் பொறாமைப்பட்டார்கள். அப்படியாய் ஈசாக்கை தேவன் அந்த தேசத்திலே ஆசீர்வதித்து வைத்திருந்தார். யோசேப்புடன் கர்த்தர் இருந்தார். யோசேப்பின் சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு குழியில் தூக்கி போட்டார்கள். பிறகு இஸ்மவேலரிடத்திலே விற்று போட்டார்கள். போத்திபார் என்பவனுடைய வீட்டிலே யோசேப்பு இருந்தார். அவன் கூட கர்த்தர் இருந்ததினாலே அவன் செய்கிற யாவையும் வாய்க்க பண்ணினார். போத்திபாரின் வீட்டு ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்ததை அவன் எஜமான் கண்டான். எனவே நிறைய காரியங்களிலே அவனுக்கு அங்கு சுதந்திரம் இருந்தது. அவனுடைய கையில் அநேக காரியங்கள் ஒப்புவிக்கப்பட்டிருந்தது. தேவன் இன்று உங்களையும் என்னையும் பெருக பண்ணுவாராக. நாம் செய்யும் காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிறபடியினாலே நாம் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருட இறுதியிலே வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை எல்லா காரியங்களிலும் பெருகச் செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொன்னவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரிழிவு நோயினால் கஷ்டப்படும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பூரண சுகத்தை தாரும். உண்கிற மருந்து மாத்திரைகளை உம்முடைய இரத்தமாய் மாற்றி உயிர் வாழத்தக்கதான கிருபைகளை நீர் கூட்டி கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். சந்ததி சந்ததியாய் தொடருகிற இது போன்ற வியாதிகள் முற்றிலுமாய் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றப்படுவதாக. உம்மை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். முன்னோர்களுடைய பெற்றோருடைய பாவங்கள் அன்பு பிள்ளைகளை தொடராதபடி தேவரீர் கிருபையாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக. தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். பெற்றோரை ஆசீர்வதியும். பெற்றோரின் நிமித்தம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். பலவீனம் எதுவும் தொடாதபடி கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்தும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.